ஏ போற்றி.
ஏ என்ன பாக்குறவ?
என்ன மச்சான்?
பொண்ணு வந்து பாரு, அம்மாவை கூப்பிடு.
இதோ வந்துட்டேயா.
அத்தா, உன் பேத்தி பேர்ல வர சொல்லுதா? சூரிய முளைக்கிறதுக்குள்ள கூப்பிடும் இல்ல.
அப்பா ஆமா வந்துட்டோம்.
சரி சரி அத்தா, பொண்ணு வந்துருச்சு பாரு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அம்மாடி அனிதா,
எங்களுக்கு ஃப்ரீ ஃபயர் விளையாடவும் தெரியும், நெட் ஃபயர் விளையாட வைக்கவும் தெரியும். எங்களுக்கு ஏரோப்ளேன் ஓட்டவும் தெரியும், ஏர்கிராஃப்ட் ஓட்டவும் தெரியும். இன்ஸ்டால ஸ்டோரி போடவும் தெரியும், நம்ம மக்களுக்கு சோறு போடவும் தெரியும்பா. எங்க ஜெனரேஷனே வேற லெவல்பா.
என்னென்னமோ சொல்றீங்க சாமி. நான் ஒண்ணு பசுமையும் பாரம்பரியத்தையும் விட்டுக்கூடாதீங்க. ஆமா,
ஏண்டா சிவனேசா, எங்கடா பெரியவன் இன்னுமா சென்னையில இருந்து வரல?
அது எப்படி அத்தா என் பையன் வராம இருப்பான்? ஒரு சாயத்துக்குள்ள வந்துருவான் பாரு.
அந்த
போல வருவா.
என்ன தமிழ், ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல. ம், அப்படி என்னதான் இருக்கும் உங்க ஊர்ல?
ஆமா மோனிகா, எங்க ஊர்ல இப்ப பொங்கல் பண்டிகையில அதான் ஆட்டம் பாட்டம் திருவிழான்னு களை கட்டும். பொங்கல் பண்டிகைன்றது சூரியன், பூமி, தாவரம், விலங்கு இதுக்கெல்லாம் விவசாய மக்கள் ஒன்னா சேர்ந்து நன்றி சொல்ற நாள். இத பாரம்பரியமா நம்ம கொண்டாடிட்டு வரோம்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா, எங்க உன் நண்பன் சாம் ஆளையே காணோம்.
அவனா?
ஹாய் மணி, ஹாய் தமிழ். என்ன டியூட், மஞ்ச பைய தூக்கிட்டு ஊருக்கு கிளம்பியா மேன்? மாட்டு வண்டியில போறியா இல்ல நடந்தே போறியா? ஹா.
ஐயோ சார், அவனை கிண்டல் பண்ணனா உனக்கு தூக்கமே வராதா?
விடு மோனி, அவனே சரியான பீட்ரு.
ஏய் மேன், யாரை பார்த்து பீட்டர்னு சொல்ற? நீ தான் ஊர்க்காதான்.
நான் நான் ஊர் காட்டனா?
அப்ப நான் நான் பீட்டரா?
டேய் டேய்
டேய் டேய்.
ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை நிறுத்துங்க.
ஏய் சார், ரொம்ப பேசாத. நீ வேணா இந்த பொங்கல் ஹாலிடேக்கு எங்க ஊர்ல என் கூட வந்து இரு, அப்பதான் உனக்கு பசுமைனா என்ன, பாரம்பரியம்னா என்னன்னு உனக்கு புரியும்.
ஆமா சார், தமிழ் சொன்ன மாதிரி இந்த பொங்கல் லீவுக்கு தமிழோட கிராமம் போய் பசுமைனா என்ன, பாரம்பரியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. நீ போகல, நீ உன்கிட்ட பேசவே மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே, ஆல் ரைட். நீ சொன்ன மாதிரி தமிழ் கிராமத்துக்கு போய் பசுமைனா என்ன, பாரம்பரியம்னா என்ன தெரிஞ்சுக்கிறேன். ஏய் தமிழ், எப்ப நம்ம கிராமத்துக்கு போலாம்?
இதோ இப்பவே போலாம் சார்.
ஏதோ பவுடர் எல்லாம் போட்டீங்க. நான் சார்.
நான்சென்ஸ் இல்லடா, பயாலஜிக்கல் சயின்ஸ். தண்ணியில சாணமும் மஞ்சளும் கலந்து வாசல்ல தெளிப்போம். இது கிருமி நாசினி. நீ அதை வச்சு கோலம் போடும்போது நம்ம மனசு பசுமைப்படுத்தும். இது மெடிடேஷன் சிஸ்டம்.